வணக்கம். திடீரென்று மூச்சு திணறலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வைகோ அவர்களை பார்ப்பதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் பாதுகாப்புடன் அப்பல்லோ மருத்துவமனையில் வந்துள்ளார். ஏற்கனவே தோள்பட்டையில், வலது தோள்பட்டையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் கடினமான பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளார். அவரது மகள் திருமணத்தில் அதிக அளவு அலைச்சலின் காரணமாகவும் பல்வேறு மாவட்டத்திற்கு சென்று அழைப்பிதழ்களை நேரடியாக கொடுத்ததன் காரணமாகவும் அவரது வலது தோள்பட்டையில் மீண்டும் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவர் வலது தோள்பட்டையில் காயம் அதிகமானதன் காரணமாக மூச்சு விடுவதிலும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மூன்றாவது நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மதிமுக கட்சியின் தலைவரும் தற்பொழுது திமுகவின் கூட்டணி கட்சியின் மிக முக்கியமான ஒரு நிர்வாக பொறுப்புகளை பார்க்கக்கூடியவர் தான் வைகோ அவர்கள். பல்வேறு கட்சி தரப்பினர்களின் மோதல்களை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் இவர் வகிக்காத கூட்டணி கட்சிகளை கிடையாது என்று கூட கூறலாம். இன்னொரு விஷயம், ஆமை புகுந்த வீடும் வைகோ புகுந்த கட்சியும் விளங்காது என்று அப்போதே விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது விஜயகாந்த் அவர்களுடனும் கூட்டணி வைத்து தன்னுடைய பெயரை காப்பாற்றும் விதமாக அங்கும் அவர் தோல்வியின் ஒரு விளிம்பில்தான் இருந்தார். தற்பொழுது கடைசியாக திமுகவுடன் கூட்டணி வைத்து ஒரே ஒரு தொகுதியை மட்டும் அவர் வசம் வைத்திருக்கிறார். மீண்டும் அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் உடல்நிலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற வைகோ அவர்கள் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இவரது மருத்துவ உபகரணங்கள் அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் அனுமதி கொடுத்துள்ளார். எப்படியாவது வைகோ அவர்கள் மீண்டும் நலம்பெற வேண்டும். தற்பொழுது வரை திமுகவின் கூட்டணியில்தான் தொடர்ந்து இருந்துள்ளார். தற்பொழுது வைகோ அவர்கள் வலது தோள்பட்டையில் ஏற்பட்டுள்ள காயம் அதிகமானதன் காரணமாகத்தான் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது மூன்றாவது நாள் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்புடன் வைகோ அவர்களை மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வைகோவை எதிர்த்து பேசினாலும் அவர் சிறந்த அரசியல் கட்சி தலைவர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. வரலாற்றை துல்லியமாக பேசக்கூடிய வல்லமை பெற்றவர், மேலும் வழக்கறிஞர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இவர் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டி நமது சேனல் மூலியமாக பிரார்த்தனை செய்து கொள்வோம்.